வணக்கம். VTM செய்திகளுக்காக லலிதா ஆறுமுகம். ஐசிஐசிஐ லம்பார்டின் எலிவேட் காப்பீடு துறையில் முதன்முறையாக புரட்சிகரமான உடல்நல காப்பீடு திட்டம். செயற்கை நுண்ணறிவால் இயக்கப்படும் எலிவேட் தனிப்பயனாக்கப்பட்ட திட்டங்களின் மூலம் வாடிக்கையாளர்களுக்கு திறன் அதிகாரம் வழங்குகிறது. இந்தியாவில் தனியார் துறையில் முன்னணி வகிக்கும் பொது காப்பீடு நிறுவனமான ஐசிஐசிஐ லம்பார்டு எலிவேட் என்ற பெயரில் அதன் புரட்சிகரமான உடல்நல காப்பீடு திட்டம் தொடங்கப்படுவதை பெருமையுடன் அறிவிக்கிறது. செயற்கை நுண்ணறிவால் ஆற்றல் பெறும் இந்த உடல்நல காப்பீடு திட்டம் இவ்வகையினத்தில் முதன்முறையாக அறிமுகமாகிறது. துடிப்பான வாழ்க்கை முறையின் தேவைகள், முன்கணிக்க இயலாத மருத்துவ அவசர நிலைகள் மற்றும் மருத்துவ செலவுகள் அதிகரிப்பு ஆகியவற்றை எதிர்கொள்வதற்கு பிரத்யேக தீர்வுகளை வழங்கும் இத்திட்டத்தில் பல நவீன அம்சங்களும் கூடுதல் சேர்க்கை திட்டங்களும் இடம்பெற்றுள்ளன. முக்கியத்துவம் வாய்ந்த இத்திட்ட அறிமுகம் தனது வாடிக்கையாளர்களுக்கு மிக சிறப்பான மதிப்பையும் ஆதாயத்தையும் வழங்குவதன் மூலம் காப்பீடு தொழில்துறையில் முன்னோடியாக புதிய மேம்பாடுகளை அறிமுகம் செய்வதில் ஐசிஐசிஐ லம்பார்டு கொண்டிருக்கும் பொறுப்புறுதியை வலுவாக எடுத்துரைக்கிறது. அதிவேக மாற்றம் கண்டு வரும் சூழல் அமைப்பின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கென வடிவமைக்கப்பட்டிருக்கும் எலிவேட்டின் முக்கிய அம்சங்கள்: முடிவில்லா காப்பீட்டுத் தொகை, வரையறுக்கப்பட்ட கவரேஜ் மற்றும் குறைவான காப்பீட்டுத் தொகையின் கவலைக்கு தீர்வு காணும் விதத்தில் ஒருபோதும் காப்பீடு கவரேஜ் தீர்ந்து போகாமல் இருப்பதை இந்த அம்சம் உறுதி செய்கிறது. இன்ஃபினிட் உரிமை கோரிக்கை தொகை. இந்த கூடுதல் சேர்க்கை வசதி பாலிசியின் ஆயுள் காலத்தின் போது காப்பீடு செய்யப்பட்ட தொகையை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் ஒரு நேர உரிமை கோரிக்கைக்கு வரம்பு இல்லாத உரிமை கோரிக்கை தொகையுடன் விரிவான நிதி பாதுகாப்பை வழங்குகிறது. இன்ஃபினிட் உத்தரவாதம். ஆஸ்துமா, நீரிழிவு, மிகை இரத்த அழுத்தம், மிகை கொழுப்பு நோய் மற்றும் உடற்பருமன் போன்ற ஏற்கனவே இருக்கும் நோய் நிலையில் உள்ள நபர்களுக்கு பாலிசி தொடங்கியதிலிருந்து 30 நாட்கள் கால அளவிற்கு பிறகு பாலிசியின் ஆதாய பலன்கள் கிடைப்பதை இந்த உடனடி ஆட்-இன் அம்சம் சாத்தியமாக்குகிறது. காப்பீடு தொழில்துறையில் பொதுவாக இத்தகைய நிலையின் காத்திருப்பு காலம் 3 ஆண்டுகளாக இருக்கும் நிலையில் இது ஒரு புரட்சிகர அம்சமாகும். செயற்கை நுண்ணறிவின் ஆற்றலை சிறப்பாக பயன்படுத்தும் எலிவேட் வாடிக்கையாளர்களுக்கு உகந்த காப்பீடுக்கான பரிந்துரைகளை வழங்குவதற்கு வாடிக்கையாளரது உள்ளீடுகள் மற்றும் தரவுகளை கணக்கில் எடுத்துக்கொள்கிறது. இதன் மூலம் ஒவ்வொரு பாலிசியும் அந்தந்த தனிநபரின் தேவைகளுக்கு ஏற்றவாறு இருப்பதை அது உறுதி செய்கிறது. உடல்நல காப்பீடுக்கு இந்த சிறப்பான அணுகுமுறையானது விரிவான பாதுகாப்பை வழங்குகிறது, தனிப்பட்ட ஆரோக்கியம் மற்றும் நிதிசார் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்கிறது. இதன் காரணமாக வாடிக்கையாளர்களின் தேவைகளுக்கு மிகவும் பொருந்துகின்ற மற்றும் சிறப்பான பதில்வினை ஆற்றுகின்ற காப்பீடு திட்டமாக இது இருக்கிறது.
உயிருக்கு ஆபத்தான 20 நோய்கள், தனிநபர் விபத்து, பிரசவம், பிறந்த பச்சிளம் குழந்தைகளுக்கான காப்பீடு, தங்குமிடம் மற்றும் பயண பலன்கள், முன்தடுப்பு சிகிச்சை பராமரிப்பு, விலை வீக்கத்திற்கு பாதுகாப்பு, ஏர் ஆம்புலன்ஸ் மற்றும் தனிப்பயனாக்கப்பட்ட இல்ல பராமரிப்புகள் மற்றும் இன்னும் பல நிலைகளுக்கான காப்பீட்டை இது வழங்குகிறது. ஐசிஐசிஐ லம்பார்டு ஹெல்த் ப்ராடக்ட் பிரிவின் இயக்கம் மற்றும் சேவைகளுக்கான தலைவர் பிரியா தேஷ்முக், எலிவேட் என்பது உடல்நல காப்பீட்டின் ஒரு புது யுகத்தை குறிக்கிறது. குறிப்பாக நவீன தொழில்நுட்பத்தின் மூலம் மேம்படுத்தப்பட்டிருக்கும் தனி பயணமாக்கப்பட்ட காப்பீடு தீர்வுகளின் ஒவ்வொரு நிலையிலும் புதுமையையும் புத்தாக்கத்தையும் ஒருங்கிணைப்பதன் மூலம் வாடிக்கையாளர் நலனை உறுதி செய்வதில் ஐசிஐசிஐ லம்பார்டு தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறது.